சும்மா நீயே போயிட்டு இருந்தா எத்தனை நாளைக்கு நீயே போவ? அதனாலதான் நான் போறேன்.
சரி அத உர்றா, நான் கொடுத்த காசு பணம் வாட்சி நகை நட்டு எல்லாத்தையும் அவளை தர சொல்லு. ரெண்டுல ஒன்ன பார்த்து போடுவாமா.
ரெண்டுல ஒண்ணு பாப்பையோ இல்ல ரெண்டுல ரெண்ட பாப்பையோ எனக்கு தெரியாது. நீயாச்சு அவளாச்சு, அவளை நீயே கூப்பிட்டு கேட்டுக்கோ.
ஏய் நானே கூப்பிடுறேன்டா. அடியே சிங்காரியா வாடி.
அட கிழட்டு மூதேவி, யார வாடி போய் இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
இழுத்து வச்சு அறுத்துருவியா?
நாக்கையா
அப்படியா? ஆமா, என்கிட்ட வாங்க காசை பணம் எல்லாத்தையும் இப்பயே குடுக்குறியா முடியாதா?
வெங்காயத்துல தரேன் வா.
ஆமா டேய் மாமனா ஒழுங்கா சொல்லிடு, அவளை காசு தர சொல்லு.
யோ, இன்னையில இருந்து நீ திண்ணையெல்லாம் படுக்கிற, பணமும் கிடையாது ஒரு மயிரும் கிடையாது.
டேய் மாமனா போறியாடா?
எனத்தடா
போ போ. டேய் மாமனே ராத்திரில படுக்கும் போது குளிரும்டா, பிள்ளையார் கோயில்ல வர கொசு வர கடி கடின்னு கடிக்குதுடா, ஒரு போரியாவது கொடுத்துட்டு போடா.
இர்றா வரேன்.
பாத்துங்க சாக்கா கொண்டு வரேன்.
இந்தாடா இத போத்தி நல்லா தூங்குடா, எதுவுமே கடிக்காது.
அடியே சிங்காரியா, இவ்வளவு நாளா கொஞ்சி கொஞ்சின்னு கொஞ்சிட்டு இப்ப கடைசியா கிழிஞ்ச சாக்கம் உங்க புருஷன் கொடுக்கறானே, இதை எதுவும் கேட்க மாட்டியா?
யோ, நீ ஒண்ணுத்துக்கு உருப்படாதான் தெரிஞ்சிருச்சு. இந்த ஆள் ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதனால இவர் தான் புருஷன். நீ வந்து வெறும் நாசமா போன நாதேவி.
அப்பனா நான் ஒழுங்கா வேலை செய்யலையா?
ஒரு மயிரும் செய்யலாங்க.
ஆமாண்டா போது ஜனங்களே பாத்துங்க, இப்படித்தான் வயசான காலத்துல யாருக்கிட்டையும் பணத்தை நம்பி கொடுத்துறாதீங்க, கடைசியில கிழிஞ்ச சாக்கம் எல்லாம் தான், புரிஞ்சுக்குங்க.
இந்த மாதிரி வேலை செய்ய வேணாம்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கிறேன், ஏன் இப்படி பண்ற? குழந்தைங்க பிறக்கிற வரைக்குமாவது இந்த மாதிரி வேலை செய்யாதம்மா.
என்னங்க நீங்க? அது இல்லாம மாசமா இருக்கும் போது இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சா சுகப்பிரசவம் ஆகும். அதனாலதான் நான் இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யறேன். அதுவும் செய்ய வேண்டாம்னா என்ன அர்த்தம்?
எப்படியோ முதல்ல ஒரு பொண்ணு ஒன்று பெற்று கொடுத்துட்டீங்கன்னா கவலையே இல்லாம இருந்துருவேன்.
வேண்டாங்க. பொண்ணா பிறந்து நான் பட்டது வேதனையெல்லாம் போதாதா? இன்னும் அந்த குழந்தை வேற படணுமா? உங்களை மாதிரி ஆம்பளை சிங்கம் தான் பிறக்கணும்.
பார்வதி, என்னேண்டா ஆம்பளையா பிறந்து இப்ப நான் படுற பாடு பட்டாதா இன்னும் அவனும் வந்து அந்த பாடு படணுமா? ஒரு பெண் குழந்தையா இருந்ததுன்னா கடைசி காலத்துல உனக்கு சோறாவது ஊட்டுமில்ல.
ஐயோ, ஆனா பொண்ணும் பிறக்கும் போது பாத்துக்கலாம். அதுக்காக நாம எதுக்காக சண்டை போட்டுக்கணும்? சரியா?
மருது மருது, ஏய் மருது, ஐயா உன்னை அவசரமா வர சொன்னாரு. ஏதோ அவசரமான வேலையாம்.
இப்ப என்னால வர முடியாது.
மருது, நீ வந்தாதான் அந்த வேலையவே செஞ்சு முடிக்க முடியும்.
இந்த காரியம் நீ சொல்லு.
எந்த காரியமா இருந்தாலும் இப்ப நான் எதுவும் செய்யறது இல்லப்பா.
மருது, இந்த காரியத்தை மட்டும் நீ செஞ்சு கொடுத்தனா ஏகப்பட்ட பணம் கிடைக்கும். அதை வச்சு நம்ம சந்தோஷமா வாழலாம். எங்களுக்கும் ஒரு பங்கு கிடைக்கும்.
இங்க பார்,
மருது, நீ இல்லாம எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது.
இங்க பார், நான் எத்தனையோ பேத்துக்கு எவ்வளவு உழைச்சு கொடுத்துருக்கிறேன். நான் அதெல்லாம் கூட கஷ்டப்படல. ஆனா இப்ப என்னால உழைச்சி ஒரு ரூபா கஞ்சி குடிச்சாலும் அதே எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நான் வரலன்னு போய் சொல்லிருங்கப்பா.
மருது, இந்த காரியத்தை மட்டும் நான் கொஞ்சம் எங்களுக்காக மனசை வச்சு செஞ்சு கொடு மருது.
இனிமேலு இந்த அருவாளை எடுக்கிறது இல்லைன்ட்டு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டேன். நீங்க போயிட்டு வாங்க.
அப்படின்னா முடியாதுங்கிறியா?
உன் காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேன், போயிட்டு வாங்கப்பா, நான் வர முடியாதுப்பா.
சரி, அவனை பாத்துக்கிறேன்.
என்னப்பா மருது, ஏதோ சோர்ந்தாப்புல இருக்கிற, ஏதாவது உடம்புக்கு சரியில்லையா?
உடம்பு சரியில்லைன்னா நந்தினி பார்க்காம விட்டுருவாளா என்ன? உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மனசு தான் சரியில்லை.
சரி, மனசு சரியில்லை இப்ப என்ன, உடனே நந்தினிக்கு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
கல்யாணத்துக்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லைங்க. நந்தினி வந்து
என்னப்பா வந்து போயின்னு? நந்தினி நல்லா தானே இருக்கா? என்ன அவ கொஞ்சம் பிடிவாதக்காரி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அவ குணம் தெரிஞ்சது தானே. என்ன அவ பாண்டி கூட பழகுற விதம் தான் எனக்கு பிடிக்கல. அவ பேர்ல ஹாஸ்பிட்டல் கட்டுந்து யாராவது பிடிக்கலைங்க.
என்னப்பா பெரிய புதிர் போடுற, கொஞ்சம் விளக்குற மாதிரி சொல்லப்பா.
ஐயா, நான் ஒன்றும் நந்தினி மேலே சந்தேகப்படல. இருந்தாலும் பாண்டி கூட பழகுற விதமும் எனக்கு சுத்தமாக. பாண்டி வந்து தன்னோட வழிக்கு நந்தினி தவறான வழியை பயன்படுத்த பார்க்குறான்.
தம்பி, நீ சொல்றது வாசம்தான். ஆனா நந்தினி பல பிரச்சனையில இருக்கிறாப்பாவ. நம்ம மருதுக்கும் பாண்டிக்கும் இருக்கிற ஒரு சின்ன போராட்டத்துல அவளை நந்தினிய பகடக்காய ஆக்கிறானுங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்பதான் இந்த மருதுகிட்ட இருக்கிற பார்வதிய தாங்கிட்ட வருவான்னு நினைக்கிறான் அந்த பாண்டி.
பாண்டியோட விளையாட்டுல மருதுக்கும் நந்தினிக்கும் என்னங்கய்யா சம்பந்தம்?
நிறைய சம்மந்தம் இருப்பா, அதை உங்ககிட்ட இப்ப சொல்லித்தான் ஆகணும்.
சொல்றேன்பா, இது நல்லா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நந்தினி ஏன் மகன் இல்லப்பா, ஏன் மகன் இல்ல. நந்தினி மருதும் கூட பிறந்தவங்க. இவங்க அனாதையா வந்தவங்கப்பா, அனாதையா வந்தவங்க. நான் அவங்கள ஆதரிச்சு வளர்த்துனதுதான்பா. நந்தினி சின்ன குழந்தையா இருக்கிறப்ப மருதும் நந்தினியும் பிச்சை எடுத்து தான்பா வாழ்க்கை நடத்தினாங்க. இந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு பிச்சை கூட போடுறதுக்கு ஆள் இல்லப்பா. அப்படி இருக்கிற சமயத்துல தன் தங்கச்சிக்காக எங்கேயோ பிச்சை கேட்டான். இந்த சமுதாயம் அவனை மதிச்சு ஒரு வா தண்ணி கூட ஊத்தல, பிச்சை கொடுக்கல. தன் தங்கச்சி எப்படியாவது காப்பாத்தணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில அவன் ஒரு கொலைய பண்ணிட்டான்பா. அந்த கொலைய பண்ணையில நான் போய் பார்த்துட்டேன். என்ன பார்த்ததும் அவன் ஓடி போயிட்டான்பா, ஓடி போயிட்டான். இந்த நந்தினி அனாதையா அழுதுகிட்டு இருந்தா. அவளை நான் எடுத்து வளர்த்தணும்பா, நான் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தேன். 15 வருஷம் ஆச்சப்பா. அந்த மருது வந்தான், ஆளும் மாறிட்டான், அவனோட தொழிலும் மாறிடுச்சுப்பா. இந்த பாண்டிதர்கிட்ட அவன் போய் வேலைக்கு சேர்ந்து அவரு கொலகாரனா முரணனா மாறிட்டான்பா. ஆனா இருந்தாலும் நந்தினியோட படிப்புக்கு படிக்க வச்சது, பட்டம் வாங்கினது, டாக்டருக்கு படிக்க வச்சதெல்லாம் அவன்தான்பா. அப்படி இருந்தும் இந்த நந்தினி அண்ணனை வெறுக்கிறாப்பா, வெறுக்கிறா.
ஐயா, நந்தினிக்கு தெரியுங்களா மருது தான் தன்னோட அண்ணங்கிறது?
தெரியாதப்பா, தெரியாது. என்ன யாருன்னு சொல்ல வேண்டாம், நான் தான் இப்படி போயிட்டேன், அவளாவது நல்லா இருக்கட்டும், இதை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டான்பா. இதை இப்ப உங்ககிட்ட தான்ப்பா சொல்றேன், உங்ககிட்ட தான் சொல்றேன்.
ஐயா, நேரம் வரும்போது சொல்லிக்கலாம் மருதும் நந்தினி அண்ணன் தங்கச்சிங்கிறது. அப்பதான் ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற உறவு தெளிப்படும்.
ஆமாப்பா, நேரம் வரும்பா, வரும்போது நம்ம எல்லாம் ஒண்ணு சேரதான் போறோம், இது உறுதி.
ஏப்பா பொன்ராசு, உங்க கூட அப்பா மகன் மருமக கூட என்னப்பா நியாயம்?
சொல்லு ஐயா கவுண்டர் ஐயா, நீங்களே கேளுங்க. இந்த அங்க இருக்கிறா பாருங்க, என்கிட்ட ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு இருக்கிற காசெல்லாம் புடுங்கிட்டா.
யாரு?
இந்த என் மருமவத்தான் கடைசியா சோறும் போட மாட்டேங்கிறாளுங்க, ஒன்னும் போட மாட்டேங்கிறாங்க.
சரி,
ஒரு சாக்கை கொடுத்து விட்டாங்களே.
ஏன் வயசான காலத்துல மாமனாருக்கு சாப்பாடு போடலாமா?
ஐயா, அவர் சொல்றதா உண்மைதான். ஆனா அவர் நான் சோறுலாம் போட மாட்டேன்னு சொன்னால அதெல்லாம் பொய்ங்கய்யா. நல்லா 3 வேளையும் சோறு போடுறேங்கய்யா. பத்தாததுக்கு அவர் எங்க குடும்ப தெய்வம் ஐயா. அவர் இல்லாத வீடு பேய் மாதிரி இருக்குது ஐயா. நீங்க தான் எப்படியாவது அவர் வீட்லயே இருக்க சொல்லணும்.
ஐயா ஐயா ஐயா, நடிக்கிறாயா? அத்தனையும் நடிப்பு, நம்பிடாதீங்க
நானா மாமா நடிக்கிறேன். ஏ கேட்டு நாதேரி போட்டு கொடுக்குறியா? ஆப்பு வச்சு போடுவேன். உடனே அந்த ஆளை அமுச்சு விடுறேன். இல்ல மாமா குத்தி போடுவேன். மாமா இங்கே இருங்க மாமா.
அம்மா அம்மா அம்மா
ஐயா.
வாமா வாமா. ஏன்னா சின்ராசே உனக்கு நியாயத்தை சொல்ற.
மிரட்டுறாளே,
கவுண்டரு, எனக்கு ஒன்றும் தெரியாது கவுண்டரு, எல்லாமே இவ எங்க மேடத்திட்ட கேட்டுக்கோங்க, எனக்கு எதுவுமே தெரியாது.
நடிக்கிறான் பாத்துங்க. பெத்தப்பா முக்கியம் இல்லையாமா, இப்ப பொண்டாட்டி மேடம்ங்கிறான்.
ஏமா உன்னுடைய நியாயத்தை சொல்லுமா.
ஐயா, அவர் இந்த வீட்லயே இருக்கிற மாதிரி நீங்க தான் ஏன் பண்ணி கொடுக்கணும்.
ஏமா உன்னுடைய வீட்டில் இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் உங்களுக்குள்ள என்னமா செல்ல சண்டை?
ஏய் சிங்காரி, போய் அப்பனுக்கு அந்த கறி குழம்பு எடுத்துட்டு வாடி.
நேத்து பழைய சோறா போட மாட்டேன்ட்டான், நீ கறி சோறுங்கிறாயா.
ஏப்பா ஏப்பா பொன்ராசே, உங்க மருமக தான் சாப்பாடெல்லாம் போடுத, நீ நல்ல மாதிரி இருங்கப்பா.
ஏய் சிங்காரி, அவரு போயாச்சு, போய அதை எடுத்துட்டு வாடி.
ஏயா
ஏண்டி இந்த அடி அடிக்கிறீங்க?
இப்படியே விட்டா நாளைக்கு இன்னும் 4 கிழவங்களை கூட்டு வந்து நான் வைப்பேன் உன்னை.
டேய் தகப்பா, என்ன நம்பாம அவன் அங்க போடுறா இங்க போடுறான்னு சொன்னில்ல, இப்ப மாட்டிக்கிட்டு அழுவிடா.
சொல்றான்.
டேய்
டேய், அடிக்கிறதோ அடிக்கிறீங்க, அந்த கறி குழம்புன்னு சொன்னீங்கல்ல, அதுல ஒரு 4 பீஸ் கறியை போட்டு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா தின்னுபிட்டு அடி வாங்கிக்கிறேன்.
கறி குழம்பா உனக்கு இரு களி ஊத்துறேன்.
களியா?
ஆமா, இல்லன்னா சாணி கரிச்சு வாயில ஊத்துறேன்.
அது குடிக்கிறதுக்கு களியை தின்றலாம்.
யோ, இனிமேலே அவருக்கு எனக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்த மாவனை அப்படியே வச்சு பொழைச்சு போடுவான்.
சரி, அப்புறம் இவ்வளவு நேரம் கொஞ்சம் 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 அதெல்லாம்
ஆடி வாடி சிங்காரி, இவங்கிட்ட பேசி நேரத்தை வீணாக்க வேண்டாம், வாடி நான் போய் சந்தோஷமா இருப்போம்.
பாத்துங்க. அவங்க அப்பா விட்டுவிட்டு நான் எப்படி நிக்கிறேன், அவன் ஜோடி சேர்ந்துட்டு போறான். இதுதான் எல்லாத்தோட பெரியவங்க நிலைமையா. பாத்துக்குங்க, புரிஞ்சுக்குங்க, நடந்துக்குங்க. நான் வரேன்.
எனக்கு என்னோட வலி தாங்க முடியலைங்க, ரொம்ப வலிக்குதுங்க. ஐயோ அம்மா, வலிக்குதுங்க. ஐயோ, எனக்கு ரொம்ப இடுப்பு வலிக்குது.
சரி இருமா, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
இல்லைங்க, நீங்க இன்னைக்கு எங்கேயுமே போக கூடாது. என் பக்கத்துலயே தான் இருக்கணும். நீங்க என் பக்கத்துலயே இருந்தா எனக்கு அது போதுங்க. அம்மா, ஐயோ
பார்வதி, நீ கொஞ்ச நேரம் உட்காரு, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேம்மா.
வேண்டாங்க, வேண்டாம், என்னை விட்டு போகாதீங்க, என் கூடவே இருங்க. ஐயோ. ஓ, உனக்கு கூட குடும்பம் இருக்கா? கண்டவங்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்க்க இது ஒண்ணும் சத்திரம் இல்ல. வேற டாக்டர் போய் பாத்துக்கோ.
நந்தினி, இதுக்கு மேல நான் போய் வேற யாரும் நந்தினி பார்க்க முடியும்? உன் காலை பிடிச்சி வேணுமா கஞ்சிறேன், வந்து இந்த நந்தினிய காப்பாத்துமா.
அந்த குழந்தை இந்த பூமியில பிறந்துதான் ஆகணுமா? பிறந்து உன்ன மாதிரி திருடனா, கொலகாரனா, இல்ல அவளை போல விபச்சாரியா வாடுறதை விட அது செத்து போறது எவ்வளவோ மேல்.
நந்தினி, எனக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, பார்வதிக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை உயிருக்காவது வந்து காப்பாத்துமா.
அதான் நான் தான் சொல்லிட்டேன்ல, என்னால முடியாதுன்னு. மறுபடியும் மறுபடியும் ஏன் எனக்கு தொல்லை கொடுக்குற?
நந்தினி வா, உண்மையை தான் சொல்றியா? நந்தினி, என்னை விட்டுடு. அந்த பார்வதியோட குழந்தையாவது வந்து பாரு நந்தினி. இனிமேலு உன் மனசு கல்லா இருக்குன்னு சொல்லி நல்லா தெரிஞ்சிருச்சு. இனிமேல் நீ உனக்கு என்னமா கெடுதல் பண்ணுன, ஏன் என்ன இந்த மாதிரி பண்ற? நடக்க முடிய போற சாவ இனிமேல் உன்னையால தான் தடுக்க முடியும். வா நந்தினி, வாமா. நந்தினி, இவ்வளவு தூரம் சொல்லி பார்த்துட்டேன், நீ முடியாது இல்ல, இனிமேல் உன்னை கூப்பிட்டு பிரயோஜனம் இல்ல, நான் வர்றேன். அது இல்ல, ஏன் நான் ஒரு கொள்ளக்காரன் கொள்ளக்காரன், ஈவு இருக்கம் இல்லாதவனு தானே என்ன இந்த மாதிரி என்னை ஒதுக்கி வைக்கிற. ஆனா நீ இப்ப நீ படிச்ச படிப்புக்கு மிருகத்தோட நீ மோசமா போயிட்ட நந்தினி, மோசமா போயிட்ட. இரக்கமே இல்லாத ஒரு அரக்கியாட்ட நீ ஆயிட்டியே, அரக்கி ஆயிட்டியே. வர்றேன்.
என்ன நந்தினி, யார் அது இவ்வளவு சத்தம் போட்டது? யாரையுமே காணோம்.
யாரு? வழக்கம் போல மருதான் வந்துட்டு போறான்.
மருதுவா? என்ன விஷயம்?
அவன் பொண்டாட்டிக்கு நான் பிரசவம் பார்க்கணுமா, அதுக்காக வந்துட்டு போறான். நான் முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு டாக்டரா? எந்த டாக்டருமே செய்யாத வேலையை நீ செஞ்சிட்டியே. MBBSங்கிற நாலு எடுத்து படிச்ச கௌரவத்துல பேசுறியா? நீ எல்லாம் ஒரு பொண்ணா பிறந்திருக்கு லாய்க்கில்லடி.
செல்வா, அளவுக்கு அதிகமா பேசுறீங்க நீங்க.
ஏய், நான் பேசலடி, நீ பேச வைக்கிற அப்படி.
எங்க அவன் கொலைகாரன், அவன் மேல இறக்கம் காட்டுறீங்க அப்படின்னா நீங்க என்ன வெறுக்கிறீங்க தானே அர்த்தம்.
நந்தினி, நான் உன்னை வெறுக்கல. அவனுக்கும் உனக்கு இருக்கிற பழைய உறவை புதுப்பிக்க விரும்புறேன்.
என்ன புதுப்பிக்க இருக்கீங்க நீங்க? என்ன சொல்றீங்க?
நந்தினி, செல்வா சொல்றது அத்தனையும் உண்மைதாம்மா. நீ என்னோட மகள் தாம்மா, நீ என்னோட மகள் இல்ல, நீ அந்த மருதுவோட தங்கச்சியம்மா. இந்த அளவுக்கு நீ படிச்சு பட்டம் வாங்கி இன்னைக்கு ஒரு டாக்டர் ஆகியிருக்கிறீன்னா அதுக்கு காரணம் உன் அண்ணன் மருதுதாம்மா, மருதுதான்.
அப்பா, நீங்க நீங்க என்னப்பா சொல்றீங்க? மருது என்னோட அண்ணனா? கடவுளே, இத்தனை நாள் தெரியாம நான் எங்க அண்ணனை எவ்வளவு அவமானப்படுத்திருக்கேன். அப்பா வாங்கப்பா, உடனே போய் அண்ணனை நான் காப்பாத்தணும்.
வாமா போலாம்.
வாடா மருது வா, இந்த வழியா தான் வரீன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
முதலாளி, பார்வதி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறா, என்னை போக விடுங்க.
டேய், நான் சொன்ன வேலைய செஞ்சு முடிச்சிட்டு அப்புறம் உன்னுடைய பார்வதியை போய் நீ காப்பாத்துடா. உனக்காக இங்க எத்தனை பேர் காத்துட்டு இருக்காங்க தெரியுமா?
முதலாளி, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், என்னை போக விடுங்க, வழிய விடுங்க முதலாளி.
டேய், நீ கொஞ்சம்
போடு போடு. முதலாளி, முதல்ல என் வழியை விடுங்க, நான் அப்புறமேல உங்க வேலையை நான் செஞ்சு கொடுக்குறேன்.
டேய், நீ காரியானதோ காரவாரின்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. முதல்ல என் வேலையை செஞ்சு முடி, அதுக்கு பிற்பாடு நீ உன்னுடைய பார்வதியை போய் காப்பாத்து. நீ பழைய மருதே கிடையாது.
என்னால முடியாது முதலாளி, என்னால முடியாது.
டேய் மருது, நீ இங்கிருந்து உயிரோட போனா தாண்டா பார்வதியை உன்னால காப்பாற்ற முடியும்.
அதையும் நான் பாத்துறேன் முதலாளி.
ஏய், அங்க ஏடா வேடிக்கை பார்த்துட்டீங்க? அவன் அடிச்சு தள்ளுடா கீழே.
வலி தாங்க முடியலையே, ஐயோ வலி தாங்க முடியலையே. என்னங்க என்னங்க, ஐயோ என்னங்க, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
ஐயோ பார்வதி, என்ன விட்டு போயிட்டியே பார்வதி, என்ன தன்னை தனியா விட்டுட்டு போயிட்டியே பார்வதி.
ஐயோ பார்வதி, ஐயோ பார்வதி, ஐயோ பார்வதி, ஐயோ நம்ம வாழ்க்கையே ஒரு போராட்டமாச்சு பார்வதி. நம்ம வாழ்க்கை மாதிரி ஒரு போராட்டம் நடக்க கூடாது பார்வதி, பார்வதி.